வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது தெறி படத்தோட விமர்சனம். தமிழ் புத்தாண்டு அதுவுமா தெறி படம் ரிலீஸ் ஆயிருக்குது. சென்னை எங்கும் தமிழ்நாடு எங்கும் விழா கோலம் தான் இன்னைக்கு. ஆனால் அந்த எதிர்பார்ப்பை படம் பூர்த்தி செஞ்சிருக்கா அப்படின்றத நான் விமர்சனத்தில் பார்ப்போம். படத்தோட பேர் தெறி. இந்த படத்துக்கும் இந்த தெறிக்கும் என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கிளைமாக்ஸில் அந்த பொண்ணு வந்து விஜய் கிட்ட சொல்லும் தெறி பேபி, அவ்வளோதான். அதனால அந்த படத்துக்கு பேர் தெறி. இப்படிதான் இருக்குது இந்த படத்தோட லட்சணமும். தெறி படத்தோட கதைன்னு பார்த்தீங்கன்னாக்கா, குருவில்லா அப்படின்னு ஒருத்தர் வந்து கேரளாவில் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவருக்கு ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு தான் நைனிகா. அந்த பொண்ணு படிக்கிற ஸ்கூலில் வந்து டீச்சராக இருக்கிறவங்க எமி ஜாக்சன். அமைதியான ஒரு பேக்கரி வச்சுக்கிட்டு அமைதியாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாரு கேரளாவில் விஜய். உள்ளூர் ரவுடியோடு நடக்கிற ஒரு சின்ன மோதல்ல எமி ஜாக்சன் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்றாங்க. அந்த சூழ்நிலைக்காக போலீஸ் ஸ்டேஷன் போறாரு விஜய். அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது விஜயோட நேம் குருவில்லா கிடையாது, வேற. அது என்னன்றதை தேடி கண்டுபிடிச்சி இவங்க பழைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்க நினைக்கிறாங்க எமி ஜாக்சன். இந்த பழைய வாழ்க்கைன்றது விஜயகுமார் டெப்டி கமிஷனராக சென்னையில் இருக்கிறாரு. கல்யாணம் ஆகலை. அவங்க அம்மா ராதிகா வந்து அவங்க பொண்ணு தேடிட்டு இருக்கிறாங்க. இப்படி ஜாலியாக இருக்கும்போது ஒரு நாள் சமந்தாவை பார்க்குறாரு. லவ் ஆகுது. கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது ஒரு பிரச்சனை ஒன்று உண்டாகும். தமிழ்நாட்டில் அமைச்சராக இருக்கிற மகேந்திரோட பையன் வந்து ஒரு பொண்ணை கற்பழித்து கொன்னுடுறாரு. அதை கண்டு வெகுண்டெழும் விஜய் வந்து அதுக்கு பழிக்கு பழி வாங்குறதுக்காக மகேந்திரன் பையனை சித்திரவதை பண்ணி கொன்னுடுறாரு. இதுக்காக மகேந்திரன் திருப்பி பழி வாங்க நினைச்சி விஜயோட மனைவியான சமந்தாவையும் விஜயோட அம்மாவான ராதிகாவையும் கொன்னுடுறாரு. குழந்தைக்காக அந்த இடத்தை விட்டு தப்பிச்சு போகும் விஜய் தான் இறந்துட்டதா ஊரை நம்ப வச்சு வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் மகேந்திரனுக்கு விஜய் உயிரோடு இருக்கிறது தெரிய வர மறுபடியும் விஜயை கொல்றதுக்கான முயற்சிகளை இறங்குறாரு. குழந்தைக்காக எந்த பிரச்சனையும் பண்ணாமல் இருந்த விஜய் குழந்தைக்கு ஆபத்துன்ற ஒரு ஸ்டேஜ் வரும்போது மகேந்திரனை திருப்பி அடிக்க முடிவெடுக்கிறாரு. இறுதி யுத்தத்தில் வெற்றி யாருக்குன்றதான் திரைப்படத்தோட கதை. சொல்லும் போதெல்லாம் பிரம்மாண்டமாக தெரியும். ஆனால் இப்போ இதை எடுத்து பார்த்தீங்கன்னா இது சத்ரியன் படத்தோடைய ஒரு நகல் தான் இந்த படம். படத்தில் வந்து விஜய்க்கு வயசானது ரொம்ப நல்லா தெரியுது. டான்ஸ்லாம் கூட பழைய மாதிரிலாம் கிடையாது, ஓரளவுக்கு நேக்காக தான் ஆடுறாரு. பழைய மாதிரி ரொம்ப சுறுசுறுப்பாக ஆடுறதெல்லாம் இந்த படத்தில் இல்லை. சமந்தா நல்லா சப்பியாக இருந்த முகத்தில் நல்லா டயட்டில் இருந்து உடம்பை குறைச்சி வத்தலும் தொத்தலுமாக தெரியுறாங்க. நல்லா நடிச்சிருக்கிறாங்க. அடுத்ததாக எமி ஜாக்சன். எமி ஜாக்சன் தமிழ் பேசினாலே நமக்கு தாங்காது, மலையாளம் சேர்ந்து பேசும்போது எகிறது. நைனிகா குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் வந்து நைனிகா இந்த குழந்தை நல்லாவே எக்ஸ்பிரஷன் காட்டுது, நல்லாவே நடிச்சிருக்கு. இந்த படத்தால் யார் எவ்வளோ பெரிய லாபம் அடைவாங்களோ இல்லையோ, மிகப்பெரிய ஒரு நல்ல பேரையும் ஒரு எதிர்காலத்தையும் அடைய போகிறவர் வந்து மொட்டை ராஜேந்திரன். படத்தை பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் பண்ணியிருக்காரு. கடைசி வரைக்கும் அவர் படத்தில் வந்து விஜய் கூடவே வர மாதிரியான ஒரு கதாபாத்திரம் நல்லா பண்ணியிருக்கிறாரு. அநேகமாக இனிமேல் தமிழில் வர முக்கால்வாசி படங்களில் இவர் தான் வருவார்னு நினைக்கிறேன். படத்தில் வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா படம் வந்து இந்த படம்ன்றது வந்து வித்தியாசமாக எடுக்கிறன்ற பேர் வழியில் நம்மளை போட்டு ரொம்ப படுத்தி எடுத்துருக்குறாங்க. கேரளாவில் மிகப்பெரிய ஒரு தாதாவுக்கும் ஒரு 5 வயசு குழந்தைக்கும் ஒரு பிரச்சனை வருது. அதனால அந்த தாதா வந்து அந்த குழந்தைய அடிக்க போறான்றதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. இவங்க ஏதோ படத்துக்கு சீன்ஸ் அமைக்கணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த பிச்சை எடுக்கிற குழந்தைகளை வந்து விஜய் போய் காப்பாற்றுறதுக்கான ஒரு ஃபைட் ஒன்று இருக்குது. இது வந்து விஜய்க்கு மாஸ் காட்டணுன்றதுக்காக வலித்து திணிக்கப்பட்ட சீனாக இருக்குது. அதுவும் படத்தில் பொருந்தலை. இப்போல்லாம் வந்து ட்ரெண்டு மாறிடுச்சு. எப்படின்னாக்கா படம் வந்து படத்தோட கதை படம் துவங்கின ஒரு ரெண்டாவது ரீல்லையோ மூணாவது ரீல்லையோ ஆரம்பிக்கணும். படம் துவங்கி கிட்டத்தட்ட 1.25 மணி நேரம் கழிச்சு தான் படத்தோட கதைக்கே வராங்க அவங்க. அது வரைக்கும் எமி ஜாக்சனுக்கும் விஜய்க்குமான லவ், இந்த குழந்தையோட லூட்டி, அப்புறம் சமந்தாவோட லவ், அந்த பிச்சை எடுக்கிற குழந்தைகளை காப்பாற்றுறதுக்காக விஜய் போகிற சண்டை, அதுக்கப்புறம் ஒரு டூயட்னு ஒரு 1.25 மணி நேரத்தை படத்தோட கதைக்கே வந்து இவங்க வராமலே வந்து முழுங்கிடுறாங்க. அது வரைக்குமே வந்து ஒரு ஜாலியாகவும் ஒரு படத்துக்கு ஒரு கதைக்கு சம்பந்தம், படம் எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. 1.25 மணி நேரம் கழிச்சு தான் ஒரு பொண்ணு காணா போகிறதும் அந்த பொண்ணோடைய அப்பா வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுமா கதை வந்து துவங்குது. அதுலேருந்து ஆரம்பிக்கிறது தான் படம். அந்த 1.25 மணி நேரத்தை இவங்க படத்தோட கதைக்கு வந்து ஏற்ற மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா ஓரளவு தெரியும். அது மாதிரி படத்தோட லாஜிக், நான் கூட கடந்த வாரம் சர்தார் கப்பர் சிங் படம் பார்த்துட்டு அந்த லாஜிக்கை பற்றி கொஞ்சம் சொல்லியிருந்தேன். இது அதை விட மோசமான லாஜிக்காக இருக்குது. விஜயும் சரி வில்லனும் சரி லாஜிக்கே இல்லாமல் எங்கே வேணாலும் இருக்கிறாங்க. விஜயை பார்க்கணும்னு நினைக்கிறாரா வில்லன், விஜய் இருக்கிற இடத்துக்கு போயிடுறாரு. வில்லனை வந்து விஜய் பார்க்கணும்னு நினைக்கிறாரா, வில்லன் எங்க இருந்தாலும் கண்டுபிடிச்சிடுறாரு. கொஞ்சமாவது லாஜிக்கோட யோசிங்க பாஸ். முதல்ல இந்த தேட்டருக்காரங்கெல்லாம் வந்து இப்போ படுத்துற பாடு வந்து தாங்க முடியல. ஆக்சுவலாக இந்த படத்தோட ரிசர்வேஷன் ஓப்பன் ஆகி ஒரு மணி நேரத்துல ஆன்லைன்ல வந்து எல்லா டிக்கெட்டுமே வந்து ரிசர்வ்டாக காமிக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பிளாக்ல விற்கிறாங்க. இங்கே சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லீகலாக வந்து கொளத்தூர் பக்கம், பெரம்பூர் பக்கம் இருக்கிற தேட்டர்கள்லாம், மூலக்கடை இந்த ஏரியா தேட்டர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் படம் போட்டிருக்காங்க. ஆனால் எதுவுமே ஆன்லைனில் டிக்கெட் இல்லை.
ஆனால் நீங்கள் போனீங்கன்னா கவுண்டருக்கு பக்கத்தில் பிளாக்ல கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து நாட்டுக்கு நல்லது பண்ணலாம், தேசத்தை திருத்தலாம், புரட்சி பண்ணலாம், எல்லாம் சரி. முதல்ல உங்கள் படத்துக்கான டிக்கெட்டை நியாயமான விலையில தேட்டர்களில் கிடைக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்க. அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாட்டில் அரசியலில் இறங்கி சிஎம் ஆகிற வேலையை பார்க்கலாம். விஜய்க்கு வௌவால்லாம் ரொம்ப பிடிக்கும் போல, எந்த வில்லனாக இருந்தாலும் உடனே அடிக்கிறாரு, ஃபேனில் கட்டி தொங்க விட்டுறாரு தலையில. கொஞ்ச நேரத்தில் அப்படியே ரத்தம் சொட்டுது, பார்த்தா வந்து தலைக்கு மேலே வில்லனை கட்டி வச்சிருக்காங்க. இது என்ன நடக்குது, என்ன லாஜிக்கு? அதே மாதிரி பாடி லாங்குவேஜை மாத்திரன்ற பேர் வழியில வெடுக்குன்னு பார்க்கறதும் வெடுக்குன்னு திரும்புறதும், விஜயகுமார்ன்ற பேரை கூட வித்தியாசமான மேனேஜரோட சொல்றேன்னு சொல்லி நம்மள கடுப்பேற்றி வச்சிருக்கிறாங்க. இயல்பா நடிச்சா என்ன குறைஞ்சிட போகுது? இது என்ன புது மாதிரியான டெக்னிக்கா? கிளைமாக்ஸ்ல வந்து விஜய் சுபமா வில்லனை கொன்னுட்டு ஜம்மு காஷ்மீர் பார்டர்ல போய் தங்கிடுறாரு. அதை பார்க்கும்போது தெரிய வருது என்னன்னா, அந்த படத்துக்கான அடுத்த பாட்டுக்கான லீடு கொடுத்துருக்குறாங்க. அப்போ கண்டிப்பாக அடுத்த பாட்டு இருக்குதுன்னு நினைக்கிறேன். தெறி உடனே நம்மளை தேட்டரை சகிச்சுட்டு பார்க்கறது சிரமமாக இருக்குமோ, தெறி ரெண்டு வந்துச்சுன்னா என்ன ஆகுன்றது தெரியல. அதுவும் விஜய் வந்து ஸ்கூலில் ஒரு 4 ரவுடிங்க வந்து தூங்கும் போது இவர் போய் ஒரே ஒரு வார்குச்சை வச்சுக்கிட்டு அடித்து திருத்துறாரா, அவர் வந்து போலீஸ் வந்து அழைச்சிட்டு வராங்களா. அந்த சீன் சுத்தமாக எடுபடவே இல்லை. அது பயங்கரமாக கடுப்படிக்கிற சீனாகவும் இருக்கும். மற்றபடி உங்களுடைய ஓன் ரிஸ்கில் பார்க்க விருப்பம் இருந்ததுன்னா படத்தை தேட்டரில் போய் பாருங்கள். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.